The Final Cut நேயர்களுக்கு வணக்கம். Welcome to Cinepulse, the daily news updates. So இன்றைக்கி இருக்கிற முதல் நியூஸ் அப்டேட் என்ன அப்படின்னா, கூலி படத்தில் இருக்கிற ஓடிடி ரிலீஸில் இருக்கிற ஒரு டைலமா தான். கூலி படத்துக்கு இப்போது என்ன டைலமா வந்திருக்குது அப்படின்னா, ஓடிடி ரிலீஸ் தான் என்னைக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சின்ன டவுட் உங்களுக்கு இருக்குது. ஐதர் ஃபோர் வீக் விண்டோவா இல்லைன்னா எயிட் வீக் விண்டோவா அப்படின்ற ஒரு சின்ன கன்ஃபியூஷனில் தான் கூலி படக்குழு இருக்குது. இந்த டைலாமாக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வார் டூ படத்துடைய ரிலீஸ் டேட் தான். வார் டூ அண்ட் கூலி ரெண்டுமே ஒரே நாளில் ரிலீஸ் ஆக இருக்குது. ஸோ வார் டூவோட ரன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கூலியோட ரன் தொடங்கவே செய்யும், குறிப்பாக ஹிந்தி பெல்ட்டில். அண்ட் அதுவும் இல்லாமல் ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லாகவே வார் டூ வந்து லாக் பண்ணிட்டதுனால கூலிக்கு வந்து ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸும் கிடைக்காது அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. அண்ட் இந்த இதெல்லாம் கன்சிடர் பண்ணி கூலி படக்குழு வந்து ஓடிடி ரிலீஸ் வந்து எட்டு வாரங்களுக்கு அப்புறமா நம்ம வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. பட் இதுக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இல்லை, இந்த மாதிரி எட்டு வாரத்துக்கு அப்புறம் வைக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கான வருமானம் வந்து குறையும், அதனால நாங்கள் எங்களால் கம்மியான ரேட் தான் கொடுக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த டைலமால எந்த சைடு போக போகிறாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனும் இப்போ இருக்குது. இது எங்கே போக போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, பிரேம்குமார், டைரக்டர் பிரேம்குமார் வந்து யூஸ்வலாகவே நல்லா ஹோல்சமான படங்களை அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. நைன்டி சிக்ஸாக இருக்கட்டும், மெய்யழகனாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரு நல்ல Feel good படமாகவே இருந்து வந்திருக்கு. இப்படி இருக்க அவருடைய அடுத்த திரைப்படம் தான் சியான் சிக்ஸ்டி ஃபோர். விக்ரம் நடிக்கிற இந்த படத்துக்கான ஸ்கிரிப்டிங்கை முடிக்க போகிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் கிட்டத்தட்ட கம்ப்ளீஷனில் இருக்கிற இந்த படம் வந்து ஒரு ஹோல்சம் படமாக இருக்குமா இல்லை எந்த மாதிரியான படம் இருக்கும் அப்படின்றத ஒரு கேள்வி வந்து ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. அண்ட் அந்த இதுக்கு வந்து இப்போ ஒரு சின்ன அப்டேட் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் படமாக இருக்கும், இது வந்து ஒரு Feel good படமாக இருக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறமும் இன்னும் சில காஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே இன்னும் வரும் நாட்களில் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. டைரக்டர் சுதீஷ் சங்கர் இயக்கத்தில் வடிவேலு அண்ட் ஃபகத் ஃபாசில் இணைந்து நடிக்கிற படம் தான் மாரிசன். இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து இந்த படத்து மேலே அதிக எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அண்ட் இந்த படத்தோடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்றதையும் டைரக்டர் சுதீஷ் சங்கர் வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் ஃபகத் ஃபாசில் ஒரு திருடனாக வராரு. வடிவேலு பார்த்துட்டிங்க அப்படின்னா அவர் ரொம்ப ஒரு பணம் படைத்த ஒரு அல்சைமர் நோய் இருக்கிற ஒருத்தராக வராரு. ஸோ அல்சைமர் நோய் இருக்கிறதுனால அவருக்கு வந்து மெமரி வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, ஈஸியாக எல்லாத்தையுமே மறந்துடுவார் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. அண்ட் இப்படி இருக்க வடிவேலு வந்து நாகர்கோயிலேருந்து திருவண்ணாமலை போகணும் அப்படின்ட்டு ஃபகத் ஃபாசில்கிட்ட கேட்குறாரு. அண்ட் ஃபகத் ஃபாசில் வந்து எப்படியாவது கொஞ்சம் அவரை ஏமாற்றி அவர்கிட்ட பணத்தை நம்ம பிடுங்கிடலாம், அவர்கிட்ட பணத்தை நம்ம திருடிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பைக்கிலேயே ரெண்டு பேரும் பயணம் போகிறாங்க நாகர்கோயிலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும். அண்ட் அந்த பயணம் தான் இந்த கதையாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. கடைசியில் பணத்தை திருடினாரா இல்லைன்னா ஃபகத் ஃபாசில் என்ன மாதிரியா அந்த இதில் ரியாக்ட் பண்ணுறாரா, அவருடைய ஆர்க் என்னவா இருக்கும் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையாக இருக்கும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து double A twenty two and A six, அதாவது அல்லு அர்ஜுனோட இருபத்தி ரெண்டாவது படம், அட்லியோடைய ஆறாவது படம். இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரீசெண்டாக வெளியாச்சு. அண்ட் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்கேலில் உருவாகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இதில் தீபிகா படுகோன் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாங்க அப்படின்றதையுமே அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்க இந்த படத்தில் ரஷ்மிகா மந்தனாவும் இணைந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. அண்ட் இந்த ரோல் வந்து புஷ்பா படத்துக்கு அப்புறமா அல்லு அர்ஜுன் அண்ட் ரஷ்மிகா வந்து இணைந்து நடிக்கிற ஒரு படமாக இருக்கும் அப்படின்றதையும் நல்லா சொல்லிக்கலாம். அண்ட் அதை தொடர்ந்து மிருணால் தாக்கூர் அண்ட் ஜான்வி கபூர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல நடிகர்கள் வந்து இதில் இணைய இருக்கிறாங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ரஷ்மிகா மந்தனா வந்து இதுக்கு டெஸ்ட் ஷூட் அண்ட் லுக் டெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை பாடி ஸ்கேனாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. இந்த படம் வந்து இந்தியாவிலிருந்து வர்ற ஒரு அவதார் படம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு யூனிவர்ஸில் நடக்கிற ஒரு கதையாக இருக்கும் அப்படின்றதையுமே இது சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டு ஆர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனோட தொடக்கத்தில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. கடைசியாக நம்ம பார்க்க போகிற அப்டேட் வந்து யஷோடைய கதாபாத்திரம். Ramayana திரைப்படத்தில் யஷோடைய கதா கதாபாத்திரம் வந்து ரொம்ப சின்ன ரோலாக தான் இருக்கும் அப்படின்ட்டு ரீசெண்டாக சில நியூஸ் வந்தது. அண்ட் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் படக்குழுவிலேருந்து சில தகவல் வெளியாகியிருக்கு. இந்த படத்தில் வந்து யஷ் வந்து ஒரு மிகப்பெரிய ரோல் பண்ணுறாரு. முதல் பார்ட்லேயே அவரோட ரோல் பெருசாகவே இருக்கும், அவரோட பேக் ஸ்டோரி இருக்கும். ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் மொ முதல் பார்ட் ஃபுல்லாகவே ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். ஸோ அதனால யஷ் நடிக்கிற ராவணன் கதாபாத்திரத்துக்கு இந்த முதல் பாதியிலேயே ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே யஷ் நடிக்கிற அந்த ஒரு இதுவே வரும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த படத்தோடைய முதல் பாகத்துக்கான படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் சைமல்டேனியஸாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தீபாவளியில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சம்மருக்குள்ளே அந்த படத்தோட ஒட்டுமொத்த வேலையையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகளை படக்குழு தொடங்கிடுவாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. அண்ட் முதல் பாட முதல் பாகத்துக்கான படப்பிடிப்பு முடிஞ்சது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பாகத்துக்கான படப்பிடிப்பை வந்து விரைவில் தொடங்குறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க அப்படின்றதுமே சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் that's it. இன்னைக்கான ஐந்து நியூஸ் அப்டேட்ஸ் இதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.